ஏன் முதல்ல periyar, அவர் பேர் என்ன?
என்னன்னு சொல்லணும்? ராமசாமி.
ஈவே ராமசாமி நாயக்கர் தானே. எப்படி ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து பெரியாராக மாறினார்? அந்த போர்வை உங்களுக்கு ஏன் தேவைப்பட்டுச்சு?
சமூகத்துக்கு உழைச்சாரு, ஆயிட்டாரு.
சமூகத்துக்கு உழைச்ச
சமூகத்துக்கு உழைச்சி periyar ஆயிட்டார் ஈவேரா.
அம்பேத்கர் தானே இருக்கார். சுவாமி விவேகானந்தர், அப்துல் கலாம் எல்லாம் அவங்கெல்லாம் அவங்க அவங்களா இருக்கும்போது தட்சணாமூர்த்தி கருணாநிதியாக மாறுறாரு, கருணாநிதி கலைஞராக மாறுறாரு, இங்கே வந்து ராமசாமி பெரியாராக மாறுறாரு. அப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன தேவைப்படுது?
என்ன தேவைப்படுது?
தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களை வந்து நீங்கள் வேறு ஸ்டேட்டு வேறு ஆள் அப்படின்னு கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்ட்டு உங்களுக்கு திராவிடன்னு ஒன்று தேவைப்படுது.
இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக periyar இருந்தாருன்னு சொல்கிறாங்கல்ல.
நீங்கள் யாருக்கு ஆதரவாக இருந்தாலும் நீங்கள் யாருன்றது என் பேச்சு. நீங்கள் எனக்கு ஆதரவாக இருந்தீங்க இல்லைன்னா பேச்சு கிடையாது. நீங்கள் யார் முதல்ல? இங்கே இஸ்லாம் மார்க்கமே எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. நீ எந்த நிலப்பரப்பில் வாழ்கிறாயோ அந்த நிலப்பரப்பிற்கு அந்த மக்களுக்கு உண்மையாக நேர்மையாக உழைக்க வேண்டும்ன்றது தான். நீங்கள் periyar தமிழை கொடுத்து இழிவாக பேசினாரா பேசலையா? ரொம்ப சிம்பிளான கான்செப்ட், அவ்வளோதான்.
இதில் நம்ம இப்போ அதெல்லாம் நம்ம பேசணுமா? இப்போ அதெல்லாம் நம்ம பேசணுமா?
இப்போ பேசும் பொருள் ஆன பிறகு பேசித்தான் ஆகணும்.
அவர் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காருல்ல, அதை நம்ம பேசலாம்ல.
சூப்பர். ஒரு இலையில வந்து சாப்பாடு வச்சுட்டு கொஞ்சம் மலம் இருக்குது, மலத்தை கண்டுக்காமல் உணவு மட்டும் சாப்பிடு அப்படின்னு சொன்னால் யார் சாப்பிடுவா? நீங்கள் எங்கே கை வச்சுருக்கீங்க நான் சொல்லட்டுமா? ரூட்டில் கை வச்சுருக்கீங்க. என் மொழியை இழிவான மொழின்னு சொல்லிட்டு என் ஊரில் உங்களுக்கு என்ன வேலை தம்பி? உங்களுக்கு ஒரு இனத்தை அழிப்பதற்கு ஒரு மொழியை அழிச்சிட்டா போதும். என் மொழியை நீங்கள் கை வச்சுருக்கீங்க, என்னுடைய வரலாற்று புத்தகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கேவலமாக பேசியிருக்கிறீங்க. அப்போது இது எங்கே கொண்டு போய் நின்றுருக்கு நான் சொல்லவா? எப்படி வந்து தட்சிணாமூர்த்தி கலைஞராக மாறி இந்த பக்கம் ராமசாமி வந்து பெரியார்னு ஒரு போர்வைக்குள்ளே வந்துக்கிட்டு ரெண்டு பேருமே நம்மளை ஏமாத்துறதுக்கு திராவிடம்னு ஒரு போர்வையை கொண்டு வந்தாங்களோ, இது இப்படி வந்து வந்து வந்ததோடைய விளைவு இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் திரும்பினா கலைஞர் கலைஞர் கலைஞர். இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு இன்னும் இருக்கிற மிச்சம் மீதி தலைவர்கள் பெரியார்லேருந்து அண்ணாலேருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி உதயநிதி உதயநிதி, இப்படி தான் கொண்டு வந்து வரலாற்றில் நிப்பாடுவாங்க. periyar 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 நீங்கள் பெரியார்னு சொல்கிறீங்க, அண்ணாவை எதுக்கு அண்ணான்னு சொல்கிறோம்?
ஏன்னா அவர் பேர் அண்ணாதுரை.
முடிஞ்சுச்சு, சிம்பிள், இவ்வளோ தான். அண்ணாதுரை அண்ணான்னு சொல்லாமே தவிர ராமசாமியை ராமனு வேணால் சொல்லியிருக்கலாமே தவிர நீங்கள் எதுக்கு periyar? நீங்கள்
இல்லை, ராமுக்கு எதிர் தானே அவர். ராமுக்கு எதிர் தானே.
ராமுக்கு எதுனா வெளியே போன்னு சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு periyar? அப்போ யார் வச்சா? வரலாற்றை திருடுறதுன்னு ஒன்று இருக்குது. சமீபத்தில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரலாறு ஒருத்தர் திருடினார். யார்?
யார் சார்?
ஸ்டாலின்.
என்ன திருடிட்டாரு?
சொல்லட்டுமா? இப்போது ஒரு நிகழ்வு நடந்துச்சு, ஸ்டாலின் கலந்து கொள்கிற ஒரு நிகழ்வு. பெண்கள் வந்து கருப்பு துப்பட்டா அணிய தடை, கரெக்டுங்களா?
அது காவல்துறை பண்ணது சார். அதுக்கு போய் நம்ம முதல்வரை சொல்ல முடியுமா?
என்ன தம்பி திரும்ப சொல்லுங்கள்.
காவல்துறை பண்ணது, அது போய் முதல்வரை சொல்ல முடியுமா?
சரி, காவல்துறைக்கு நல்லாவே தெரியும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு சின்ன பிரச்சனால எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு. பெண்களுடைய மாறாப்பில் கை வைக்கக்கூடிய வேலையை காவல்துறை தன்னிச்சையாக செய்தார்களா? ஆமாம், செய்தார்கள்னாக்கா ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை?